நற்றுணையாவது நமச்சிவாயவே. Kanchipuram திருவண்ணாமலை கிரிவலக்குழு சிவத்தொண்டர் நற்பணி மன்றத்தின் சார்பாக இப்பொழுது திருவெம்பாவை விண்ணப்பம் செய்யப்பட இருக்கிறது.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
தென்னவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்குமில்லாததோர் இன்பம் நம் பாலரா கொங்குன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண்ணரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூ புதல்வாய் தாழலோரெம்பாவாய்.
ஏகம்பத்து உரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. திகட சக்கர சண்முகமைந்துலான் சகல சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணியா உரை விகட சக்கரன் மெய்பதம் போற்றுவாம். எல்லாம் வல்ல ஏலவார் குழலி உடனாகிய திருவேகம்பப் பெருமான் திருவருள் துணை கொண்டு மார்கழி மாதத்தின் 17வது நாள் இந்த நன்னாளிலே வாதவூர் அடிகள் அருளி செய்த திருவெம்பாவினுடைய 17வது பாடலை நாம் இன்றைய தினம் சிந்திக்கின்றோம். செங்கணவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதாக. செங்கணவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதாக. குங்குன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி. குங்குன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம்மில்லங்கள் தோறும் எழுந்தருளி. செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கணரசை அடியோங்கட்காரமுதை செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கனரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடலோரெம்பாவாய். பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடலோ ரெம்பாவாய். எம்பெருமானை செங்கன் அவன்பாள் திருமாலும் பிரம்மதேவனும் ஒவ்வொரு காலத்திலே பெருமானை சிவபெருமானை பூஜை செய்திருக்கிறார்கள். இதிலே திருமால் 9 அவதாரங்களும் எடுத்த போதும் நம்முடைய Kanchipuram த்திலே உள்ள தலங்களிலே ஒவ்வொரு அவதாரத்திலும் ஒவ்வொரு தலங்களிலே பூஜை செய்திருக்கிறார்கள். மச்ச வடிவம் எடுத்த போது பூஜை செய்தார் மகாவிஷ்ணு மச்சபேஸ்வரர். கச்சப வடிவம் எடுத்த போது பூஜை செய்த திருத்தலம் கச்சபேஸ்வரர். நரசிங்க வடிவம் எடுத்த போது பூஜை செய்த தலம் நரசிங்கேஸ்வரர், தாமல் இருக்குது இல்லையா. வராக அவதாரம் எடுத்த போது பூஜை செய்த தலம் வராகேஸ்வரர். ராமாவதாரம் எடுத்த போது பூஜை பண்ண தலம் ராமநாதீஸ்வரர், ஏகாம்பரநாதர் கோயில் போகிற வழியில் இருக்குது இல்லையா ஒரு திருத்தலம் அது. பலராமராக அவதாரம் எடுத்த போது பலராமர் பூஜை செய்த சுவாமி பலராமேஸ்வரர் என பிள்ளையார்பாளையம் திருமேற்றல் தெருவிலே ஒரு வீட்டின் தோட்டத்திலே அமைந்துள்ளது. தற்போது எல்லாருக்கும் தெரியணும்னா காலத்து முதலார் வீடு அவருடைய தோட்டத்தின் பின்பகுதியிலே அமைந்துள்ளது அந்த திருத்தலம். இப்படி பரசுராமர் பூஜை செய்த சாமியாக இங்கே புத்தேர் தெருவிலே ஒரு சுவாமி இருக்கிறார். இப்படி அநேக அவதாரங்களிலும் 9 அவதாரங்களிலும் சாமியை பூஜை செய்திருக்கிறார் மகாவிஷ்ணு. அவர் பூஜைக்கு மகிழ்ந்த சுவாமி சிவபெருமான் அவர்களுக்கு வேண்டிய வரங்களை தந்தார். அதனால் சுவாமிக்கு ஒரு அனுகூலமும் இல்லை, இன்பம் கிடையாது. செங்கன் அவன்பாள், இந்த செங்கன் அவனாலே இவருக்கு ஏதாவது ஒரு இன்பம் கிடைத்ததுன்னா கிடையாது, கிடைக்கவில்லை. சரி, பிரம்மதேவர் பூஜை செய்தார். பிரம்மதேவர் பூஜை செய்தனால தான் Kanchipuram என்று ஒரு பெயர். கா என்ற சொல்லுக்கு பிரம்மதேவன். பிரம்மதேவன் பூஜை செய்தார் Kanchipuram த்தில். அந்த திருத்தலம் தான் கச்சபேஸ்வரர் திருக்கோயில். அது மட்டும் தேனம்பாக்கத்தில் பிரம்மபுரீஸ்வரர்னு சுவாமியாக இருக்கிறார். இப்படி பிரம்மதேவர் பூஜை செய்து தன்னுடைய படைப்பு தொழிலை பெற்றார். இது காஞ்சி புராணத்திலே சிவஞான சுவாமி அழகாக நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். அங்கெல்லாம் கிடைக்காத ஒரு ஆனந்தம். சரி, தேவர்கள் வந்து சிவ பூஜை செய்கிறாங்க. தேவர் அனைவர் கயவர் என்பார் திருவள்ளுவர் தேவர். இவர்களெல்லாம் தனக்கு ஏதாவது ஒரு பொருள் வேண்டும் என்று சொன்னால்தான் சிவபெருமானை வந்து பூஜை செய்கிறார்கள். இந்திரனுக்கு பதவி வேண்டும் என்று கேட்டான் சத்தியநாதேஸ்வர சுவாமி. இப்போ புதன் கோவில்னு சொல்கிறாங்க இல்லையா, திருக்காலிமேடு, கச்சிநெறி காரைக்காடு, அங்கே இந்திர பதவி பெற வேண்டி தேவேந்திரன் பூஜை செய்த தலம் அது.
திசைக்காவலர்கள் 8 பேரும் பூஜை பண்ணிருக்காங்க. இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் என 8 திசைக்காவலர்களும் காஞ்சி புராணத்திலே பூஜை பண்ணிருக்காங்க ஒவ்வொரு தலங்கள்ல. இப்படி அவர் அவர்கள் தங்கள் சுயநலத்திற்காக தங்களுடைய வேண்டுதலுக்காக வந்து பூஜை பண்ணாங்களே தவிர சுவாமி மீது உள்ள அன்பினாலே பூஜை செய்யவில்லை. இப்படி சுவாமி மீது உள்ள அன்பினாலே பூஜை செய்பவர்கள் யார் என்று சொன்னால் இந்த உலகில் உள்ள சிவனடியார்கள் அத்தனை பேரும் சுவாமி மீது உள்ள அன்பினாலே சிவ பூஜை செய்கிறார்கள். அதனால தான் தேவர்கள் பால் எங்கும் கிடைக்காத ஒரு பேர் ஆனந்தம் நம் பெருமானுக்கு அடியார்கள் பால் கிடைக்கின்றதாம். எங்கும் இல்லாததோர் இன்பம் இங்கு நம் பாலதாக நம்மிடையே அவருக்கு அந்த ஆனந்தம் கிடைக்கிறது. அதனால தான் சுவாமி எங்க இருக்கிறார்னு பார்த்தா எங்கெல்லாம் அடியார்கள் கூடி நின்று பாடுகிறார்களோ, ஓம் நம சிவாய சிவாய நம ஓம், ஓம் நம சிவாய சிவாய நம ஓம், அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம், அருணாசல சிவ சிவாய நம ஓம், இன்னம்பரீசா சிவாய நம ஓம், ஈங்கோய் மலையாய் சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், சிவாய நம ஓம் என்று எந்த சிவனடியார்கள் எல்லாம் ஒருங்கே கூடி பாடுகிறார்களோ அங்கே பெருமான் வந்து தான் ஒருவராக அடியார் கூட்டத்திலே தான் ஒருவராக நின்று பாடுகிறார். அடியார் உள்ளத்தில் இருவேரும் இருப்பதானால் மாணிக்கவாசகர் சொல்றார், அடியார்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் தான் சுவாமியும் அம்பாளமாக வந்திருக்கிறாங்க. பேதமின்றி அவரவர் உள்ளத்தே மாதும் தாமும் மகிழ்வர். தான் மட்டும் வரமாட்டார், தன்னோடு உமாதேவியும் அழைத்து கொண்டு வந்து அடியார்கள் உள்ளத்திலே வந்து அருள் செய்வார். இது நமக்கு திருமுறைகள் காட்டுகிறது. இங்கே பெருமான் இங்கும் இன்பம் நம்பாலதாக நம்முடையதான் சுவாமிக்கு பேரானந்தம் கிடைக்கிறதாம். ஆஹா, அடியார்களெல்லாம் நம்மை அன்பின் மேலிட்டினாலே வணங்குகிறார்கள். நிஷ்காமிய பக்தி என்று இந்த பக்திக்கு பெயர். காமிய பக்தி என்றால் ஒரு பொருளை இச்சித்து பூஜை செய்வது. நிஷ்காமிய பக்தி என்று சொன்னால் எதுவும் வேண்டாம், உன்னை பாடும் பணியே பணியாய் அருள்வாய் என்பது அருணகிரியாருடைய வாக்கு. இன்னும் ஒரு படி மேலே போய் காரைக்கால் அம்மையார் கேட்டாங்க, சுவாமி நான் இந்த உலகத்தில் பிறக்கக்கூடாது, அப்படி மீண்டும் பிறந்து விட்டால் என்னுடைய வினையினாலே உன்னை மறக்கக்கூடாது, அப்படின்னு நான் மறக்காமல் இருக்க வேண்டும். மீண்டும் மறக்காமல் இருந்து இன்னும் நான் கேட்கிற ஒரு வரம் எனக்கு நீங்கள் தரணும்னு கேட்டாங்க. அந்த அம்மா எவ்வளோ வரம் கேட்குறாங்க பாருங்க. அம்மா என்னம்மா வேணும்னு கேட்டார் பரமேஸ்வரன். அந்த அம்மா கேட்டாங்க, நான் என்றும் உன் திருவடின் கீழே அமர்ந்த தாளம் போட்டுக்கொண்டு பாட வேண்டும், நீங்கள் ஆட வேண்டும் என்று கேட்டார். அதுதான் திருவாலங்காட்டுக்கு நாம் சென்றோமே ஆனால் இன்றைக்கும் அந்த சுவாமி ஊழி தாண்டவராக ஊர்த்துவ தாண்டவராக ஒரு பாதத்தை ஆகாயம் தூக்கி ஆடிக்கொண்டிருப்பார். எங்கும் இல்லாத ஒரு ஆனந்த தரிசனம் அது. அந்த தரிசனம் திருவடின் கீழே பெண் ஓதுவார் தான் முதல் முதலாக சுவாமியுடைய திருவடியில் அமர்ந்து கொண்டு இன்றைக்கும் பாடுகிறார். அவர் பாடிய பாடல்கள் மூத்த திருப்பதிகம் என்று ஒரு பெயர் திருமுறையிலே வழங்குகிறது. அற்புத திருவந்தாதி பாடியிருக்கிறார். கொங்கை திறங்கி நரம்பெழுந்து குண்டு கண்வெண்பல் குழி வயிற்றேன் பங்கி சிவந்திரு பற்கள் நீண்டு பரடூயர் நீள்கனை காலோர் பெண்பே தங்கி அலறு உளறு காட்டில் தாழடை எட்டு திசையும் வீசி அங்கம் குளிர்ந்த நல்லாடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே, எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. இன்றைக்கும் சுவாமியினுடைய திருவருளை பெற்ற அந்த காரைக்கால் அம்மையார் சுவாமியினுடைய திருவடியிலே அமர்ந்து கொண்டு பாடிக்கொண்டிருக்கின்றார். ஏன் சொல்றோம்னா, இங்கே பெருமான் நந்தம்மை கோதாட்டி நம்மையெல்லாம் குற்றம் இல்லாமல் பாதுகாத்து, யார் பாதுகாப்பது? கருங்குழலியாக விளங்கக்கூடிய உமாதேவி தான் நம்மை பாதுகாக்கிறார். அவள்தான் அன்னை. அழுத பிள்ளைக்கே பால் உணவு அளிப்பாள் என்பது வள்ளலாருடைய வாக்கு. இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி சுவாமியும் அம்பாளும் நம்முடைய வீடுகள் தோறும் எழுந்தருளுகிறார்கள். நாம தான் விடுத்திருந்து உள்ள கருத்தை இழந்தேனே என்பது போல வருகின்ற சுவாமி நாம் கவனிக்காமல் புறக்கணிக்கின்றோம். அவமே காலத்தை போக்குகின்றோம். கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்குகின்றோம். சுவாமி தனியாக வரவில்லை, அம்பாளோடு வருகிறார், தானாக வருகிறாராம். தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டு அருளும் தயாபரன் அவர் தானே வருகிறார். நாம் அவரை அழைக்க தேவையில்லை. அழையாமே அருள் நல்குமே என்பது திருவோத்தூர் தேவாரம். சுவாமி தானாகவே வருகிறார். இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி, எப்படி கௌரி என்ற பெண்ணுக்காக சுவாமி தானே வந்து அருள் செய்தாரோ அதுபோல சுவாமி நமக்காக வருகிறார். செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகன். அவர் எப்பேற்பட்ட திருவடி உடையவர். 1000 தாமரை மலர்கள் நிறைந்தது போல அவருடைய திருவடி இருக்குதான். 1000 தாமரை போலும் 1000 சேவடியானும் 1000 ஞாயிறு போலும் 1000 தோளுடையானும் 1000 பொன்வரை போலும் 1000 தோளுடையானும் 1000 ஞாயிறு போலும் 1000 நீள்முடியானும் 1000 பெருகந்தானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே என்பது அப்பர் சாமியுடைய தேவாரம். ஆக இங்கே பெருமான் செங்கமல பொற்பாதம், பெருமானுடைய திருவடி தாமரை மலர்கள் போல் இருக்கிறது. அந்த திருவடியை நமக்காக தந்து அருளுகிறார். தானே வந்து அருள்கிறார். நாம் அவரை நோக்கி தவம் செய்ய வேண்டியதில்லை, தானே வருகிறார். அவர் சேவகனாக இருக்கிறார். நமக்காக வந்து சேவகம் செய்ய தயாராக இருக்கிறார். ஒரு பெண் தாய் இல்லாமல் அழுத போது தானே தாயாக வந்து பக்கத்திலே இருந்து பிரசவம் பார்த்தார்.
அரிமர்த்தன பாண்டியனுக்காக சுவாமி மண் சுமந்தார். யாரு? பரமேஸ்வரன். இந்த பிட்டு வித்த பாட்டி, அந்த பாட்டி பேர் வந்தி. அந்த வந்தி என்ற கேள்வி தினம் தினம் பிட்டு சுட்டு வியாபாரம் பண்ணும். தனி ஆள், 81 வயசு. அந்த வயசுல அந்த கழுவி உழைத்து சாப்பிட்டது. அந்த அம்மா தினம் தினம் முதல்ல இறக்குற புட்டை எடுத்து சுவாமிக்கு வச்சிடும். இது சோமநாதர் சுவாமிக்கு அர்ப்பணம். வாழ்நாளில் எப்போ அந்த வியாபாரம் ஆரம்பிச்சதோ அப்போது வந்து கடைசி வரைக்கும் அந்த புட்டை எடுத்து முதல்ல எடுக்கிற புட்டை சுவாமிக்கு வச்சிடும். இன்றைக்கும் பாருங்கள், வணிக வளாகங்களெல்லாம் முதல்ல இந்த ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல எடுக்கக்கூடிய அந்த பலகாரத்தை சுவாமிக்கு வச்சு படைப்பாங்க. இது காரணம் இந்த அம்மா தான். அப்படி படைக்கிறதுனால சுவாமியே வந்து அந்த பிட்டு சாப்பிட்டு அந்த அம்மாவுக்காக மண் சுமந்தார். அரிமர்த்தன பாண்டியன் கையால் பெரும்படிப்பட்டார். ஆனால் அவருக்கு சேவகன் என்று பெயர். அவர் எப்பேற்பட்டவன்? அங்கன் அரசு, தேவர்களுக்கெல்லாம் அரசனாக திருப்பவர், அடியோங்களாகிய நமக்கெல்லாம் ஆரமுதமாக திகழ்பவர். அடியோங்கட்கு ஆரமுதை, அடியார்களுக்கெல்லாம் திகட்ட மாட்டாமல் ஒரு அமுதம் அவர் தான். அமுதம் திகட்டாது இருக்குங்க, தேன் போல அது. ஆக அமுதை நங்கள் பெருமானை, அவர் யார் என்றால் நம்முடைய பெருமான், நம்முடைய சுவாமி. அந்த உணர்வு சிவனடியார்களுக்கு வர வேண்டும். நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ, அவரை பாடினால் நாம் நன்றாக வாழ்வோம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளோ, எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல குதோறும் கழுமல வளநகரு, பெண்ணின் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே. நலம் திகழ, நாம் நன்றாக வாழும்படியாக, சௌக்கியமாக வாழும்படியாக பங்கைய பூம்புணல், தாமரை மலர்கள் மலர்ந்த அந்த புனல் தடாகத்திலே சென்று நீராடுவோம். பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவா என்று மாணிக்கவாசகர் அழைக்கின்றார் பெண்களை. பெண்களும் சென்று நீராடுகிறார்கள். நாமும் அதிகாலையில் எழுந்து நீராடி சிவபெருமானுடைய திருக்கோயிலுக்கு சென்று பெருமானை தரிசித்து கண்ணால் யாண கண்டேன் காண்க என்கின்ற மாணிக்கவாசகர் வாக்குக்கேற்ப சுவாமியை கண்ணார கண்டு பெருமானுடைய பெரும்புகழை பாடி நலம் பெறுவோம் என்று சொல்லி இந்த அளவிலே 17வது பாடலுடைய விளக்குரையை நிறைவு செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.